வணக்கம், மீண்டும் ஒரு பிகே ரீச்சால சந்திக்கிறோம். நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்த குடமிளகா பற்றினது. இந்த குடமிளகா இப்போ பிடுங்குற அளவுக்கு வந்துட்டுது. அதை பழுக்கையில் காயை இப்போ ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இது வந்து சரியான விலை கூடின மிளகாய். இதை வந்து ஹொலண்டில் சுருணா மிளகான்னு சொல்கிறது. அண்ட் கூடுதலாக வந்து சவுத் அமெரிக்காவிலேருந்து வாரது. ஒரு கடி கடிச்சிங்கன்னா அவ்வளவு உரைப்பாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நிறைய சோஸ் அதுகள் செய்கிறதுக்கு இங்கே இதை யூஸ் பண்ணினோம். இதில் வந்து நாங்கள் ஒரு 3000 5000 கண்டா 5000 கண்டுகள் வச்சிருக்கிறோம் ரீச்சாக்கில். இப்போ இன்றைக்கு முதல் முறையாக வந்து இதை பிடுங்கிறதுக்கு ரெண்டோம். எந்த பழுக்க விடையில் பழுக்க விடாமல் பிடுங்குறோம், காயாக பிடுங்குறோம். பழுக்க விட்டும் பிடுங்கலாம், ஆனால் காயத்தான் நாங்கள் இந்த முறை பிடுங்குறோம். ஒவ்வொரு காயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஜம்புக்கா மாதிரி நல்ல இதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு பரிச்சாத்த அறுவடை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு கனநாள ஒரு வீடியோவும் போடலை. அப்போ இன்றைக்கு குடமிளகாவோட ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு நீட்டாக வச்சுக்கிறாங்க படியங்கள்னு பாருங்கள். சில ஹண்டுகள் வந்து நல்ல பெருசாக இருக்குது. பெருசாக இருக்கிற ஹண்டில் வர காயெல்லாம் நல்ல குளுகுலண்டு இருக்குது. இப்போ முதல் தர வண்ட வழியாக உங்களுக்கு கணக்க காயல் இருக்காதான். நீ பிடுங்க தொடங்க அடுத்தடுத்த முறை உங்களுக்கு நிறைய காயலை பார்க்கலாம். என்ன மாதிரி பிடுங்குற சரியா தம்பியவே? அப்புறம் பஸ் வந்து எல்லாத்தையும் பிச்சு கொட்டிட்டு போயிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதா? செஞ்சு நாங்களே சமைச்சு சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. அதை நீங்கள் எல்லாம் வீடியோவில் பார்த்து அனுபவிக்க இயலாது. நேரம் வாங்க. நல்ல பெருசாக இருக்குது, நல்லா கிடக்கு. இந்த இதை காட்டுங்க. எல்லா கண்ணும் இப்படி தான் காய்க்கணுமே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 காய் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 15 காய்க்கு கிட்ட இப்படி தான் வரும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இதெல்லாம் நல்ல பெரிய காயாக இருக்குது.
காய் இருக்குது. 25 காய்ண்டா கிட்டத்தட்ட இது 250 கிராம். நீங்கள் இப்போ சுவிஸில் ஒருத்தர் இருக்கிறார், இப்போ கணக்கு பார்க்க தொடங்கிடுவார். இங்கே 3 மிளகா 2 ஃப்ராங்குக்கு வேண்ட நாங்கள். ஸோ 25 மிளகா என்ன விலைன்னு சரியான விலை ஓடின மிளகா தான். 25 ஒரு காலம் பிடுங்க காய்ச்சல்னா நல்லா தான். 5000 கண்டு நான் பிடுங்க அப்புறம் உங்களுக்கு வேலையெல்லாம் போய் நிக்சனை கொஞ்சம் பிடுங்க விடுங்க, நிக்சனுக்கு உடம்பு. ஓகே, ஸோ இந்த வாசமே ஒரு மாதிரி இருக்குது, கையெல்லாம் எரியிற மாதிரி கிடக்கு. ஓகே, சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு பிகே ரீச்சாவில் சந்திப்போம். இது என்னத்துக்கு இதுகளெல்லாம் காட்டுறேன்னு சொல்லி சொன்னால், இவ்வளத்துக்கான வழிமுறைகள் எங்களோட மண்ணில் இருக்குது. ஏராளமான பொருளாதார ரீதியாக வந்து வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன தேவைன்னு சொன்னால் முயற்சி மட்டும் தேவை. ஸோ இது வந்து ஒரு எங்களோட விவசாய டீமில் இருந்து ஒரு டீம் வந்து இந்த தம்பிக்கு கீழே ஒரு இடத்தை எடுத்து வளர்த்த மிரண்டி ஒரு 5000 கண்டுகளை நட்டு இன்றைக்கு அதிலேருந்து பலன் அடையக்கூடிய அளவுக்கு ஒரு 2 மாதம் 2.5 மாதத்தில் கொண்டு வந்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இது இதே மாதிரி எல்லோரும் நீங்கள் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய அளவில் ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தலாம். ஏன் இதுகளை காட்டுறோம்னா, இதுகளை வந்து விலை கூடின சாமான்கள். இது வந்து இதுக்கு நிறைய மார்க்கெட் இருக்குது. இப்போ இங்கே ஒரு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அந்நியர் ஆள் வந்து இங்கே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று திறந்திருக்கிறார். அவர் வந்து நிறைய சோஸுகள் அதுகள் செஞ்சு ஐரோப்பில் அமெரிக்காவில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சப்ளை பண்ணுறார். ஸோ அவருக்கு இந்த மாதிரியான மிளகாய், ஸ்பைசியான மிளகாய்கள் வந்து நிறைய தேவையாக இருக்குது. அவர் தான் இதை ஊக்கப்படுத்தினவர். இப்போ இப்படிங்க அவருக்கு தான் கொடுக்க போகிறோம். இதில் வரக்கூடிய காய்கள் எல்லாமே வந்து அவற்றை ஃபேக்ட்ரிக்கு தான் போக போகுது. அதோட இந்த கண்டுகளும் அவர் தான் தந்தவர். அவர் தான் தந்து எல்லோரும் எல்லாம் வளருங்க, நானே உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லி கண்டு வரைக்கிலேயே விற்கிறதுக்கான ஒப்பந்தத்தை முடிச்சாச்சு. இப்போ பிடுங்கி போட்டு இத்தனை கிலோ கொண்டு அவர்கிட்ட கொண்டே கொடுத்தா சரி ஐயா கொண்டாங்க கொண்டாங்க ஐயா. உங்களுக்கு பின்னேரம் இதை நிரப்பி போட்டு காட்டுறோம். அரோரா அரோரா அரோரா. ரைட். மிச்சத்தை நீங்கள் பிடுங்குங்க, நாங்கள் போய் மெத்த மிளகாயை பிடுங்குவோம்.